வணக்கம். என்னோட அம்மாவுக்கு கடந்த 4 மாசமா உடம்பு சரியாமல் இருந்தது. அந்த உடம்பு சரியாமல் நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். அங்கே 5 லட்ச ரூபாய் கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டண்ட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு ரூபாய் 1 லட்சம் கேட்டிருந்தாங்க. அந்த ஸ்டண்ட்டு வைக்கிறதுக்கு நாங்கள் வெளியே கடன் வாங்கிட்டு 1 லட்ச ரூபா ஆப்ரேஷன் பண்ணோம் ஸ்டண்ட் வைக்கிறதுக்கு. அந்த 1 லட்ச ரூபாய் இல்லாமல் அதற்கு மேலேயும் செலவாச்சு. அதனால எங்களுக்கு வந்து அந்த 5 லட்ச ரூபாயோட அறுவை சிகிச்சை செய்ய முடியல, எங்களுக்கு பணம் இல்லை. அதனால நாங்கள் வெளியே தான் அந்த ஒரு பள்ளிவாசல்ல ஒரு போர்டு இருந்தது, MSK மஸ்ஜித் சேவை குழுன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருந்தது. அதில் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு, உடம்பு சரியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த போர்டில் இருந்தது. அதன் மூலமாக அவங்க சேவை குழுவை நாங்கள் கான்டாக்ட் பண்ணோம். அந்த சேவை குழுவை கான்டாக்ட் பண்ணோன்னே எங்களுக்கு நிறைய உதவி பண்ணாங்க. அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களே நேரடியாக ஃபோன் பண்ணி சொல்லி அவங்களே நேரடியாக கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ரூபாய் 5 லட்சம் செலவு கேட்ட தனியார் ஹாஸ்பிட்டலில் ரூபாய் 30,000-ல் எங்கள் அம்மாவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சுது. அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க வீட்டுக்கு வந்து நல்லபடியாக பார்த்தாங்க. உடம்பு எப்படி இருக்குது அதெல்லாம் நல்லபடியாக கேட்டு செஞ்சாங்க. அதனால MSK மஸ்ஜித் குழு சேவைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். MSK மஸ்ஜித் சேவைக்குழு பல சர்ச்சுகளிலும் பல கோவில்களிலும் எல்லா சமுதாய மக்களும் பயன்பெறணும்னு இருக்கேன்.